எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலில் மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் நான்கு முதல் பத்து வரை, தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் எட்டு நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரத்திற்கான சிறப்பினை இந்த பதிவிலே காண்போம். நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி என்று பொது தலைப்பாக தந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இரு யோகங்கள், ஒன்று சூரியனும் புதனும், உங்களுடைய ராசிநாதன் புதனும் இரண்டாம் இடத்திலே இணைந்து இரண்டாம் இடத்தினுடைய பார்வை அஷ்டம நிலையில இருக்கும். இது ஒரு அற்புத யோகம். வாழ்க்கை துணை வழியாக, உங்களோடு இருப்பவர்களின் வழியாக இனிமைகள் இருக்கும், தெய்வ கடாட்சம் இருக்கும். ராகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையில இருக்கிறார். இந்த ஒன்பதாம் நிலையில இருக்கக்கூடிய ராகு தரக்கூடிய சிறப்புகளையும் நீங்கள் இந்த வாரத்திலே பெற முடியும். வாரத்தினுடைய கடைசியில ராகுவோடு சந்திரன் இணையக்கூடிய அமைப்பு. பொதுவில் பல நிலைகளிலே வெற்றி இருக்கும். ஆனால் படபடப்போடு எதையும் செய்து விடக்கூடாது, அவசரம் கூடாது. குரு சுக்கிரன் உங்களுடைய ராசியில இணைந்திருப்பது என்பது இந்த சூரியனுக்கு முன் இருக்கக்கூடிய நிலை என்பது அந்த வேசி யோகம் என்ற அந்த அற்புதத்தை தருகிறது. அதாவது ஒரு விஷயத்தை நிலைத்தன்மையோடு தந்துவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் எல்லாம் தருகிறது. புதிய விஷயங்களை கற்று தேர்ந்து வெற்றி பெறலாம். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல பொறுமையாக நல்லவற்றை கற்று நல்ல விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கும்போது வெற்றி. நான்காம் இடத்துல செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு சனி பகவானுடைய வக்ர பார்வை, சம சப்தம பார்வை. இது இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகளுடைய அம்சமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்துல கேது. ஆகையினால் முயற்சிகள்ல சாத்வீக முயற்சி இருக்க வேண்டும். ஏதோ ஒரு பற்றற்ற நிலை போன்ற, அதாவது கடமையை செய்வோம், வருவது வரட்டும் என்று செய்யும் போது வெற்றியை தரும். அதே சமயத்துல சட்டத்திற்கு புறம்பாகவோ பேராசையோடோ எதிலும் ஈடுபடும் போது அப்படிப்பட்ட வெற்றியை இந்த கேது மூன்றாம் இடத்து கேதுவானவர் குறைத்து விடக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. பிரம்மயோகம், புதன் உங்களுடைய ராசினால் மற்றும் சுக்கிரன் குரு இருக்கக்கூடிய நிலைகள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லொரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் அற்புதமாய் தருகிறது. சந்திரன் பொறுத்தவரை துவங்கும் போதே இந்த வாரத்துல மகிழ்ச்சியோடு, அந்த மகிழ்ச்சியானது சுகமாக மாறக்கூடிய அமைப்பை தரும். வாரத்தினுடைய மைய பகுதியில உங்களுக்கு சந்திரன் அஷ்டம நிலை அடையக்கூடிய காரணத்தினால் சற்று கூடுதல் கவனம் தேவை. உணவு சார்ந்த விஷயத்திலே கட்டுப்பாடு தேவை. வாரத்தினுடைய கடைசி பகுதியில சற்று பொறுமையோடு எதையும் செய்யும் போது, அதாவது பொறுமையோடு செய்யும்போது சாதித்து விடலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமமாக இந்த வாரத்துல ஏழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பதினொன்று பி எம் இரவு முதல் வியாழக்கிழமை இரவிலே சந்திராஷ்டமம் துவங்குகிறது. அது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பதினொன்று ஏஎம் வரை சந்திராஷ்டமம். ஆகையினாலே உங்களுக்கு வெள்ளி சனி ஆகிய இரண்டு நாட்களுமே பூர்ண சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இது பூர்ண சந்திராஷ்டம தினம் என்றாலும் கூட மிகப்பெரிய பாதிப்பை எல்லாம் ஒன்றும் செய்து விடாது. இருந்தாலும் ஏதோ ஒரு புதிய விஷயத்தில் கண்மூடித்தனமாக ஈடுபடாமல் இருக்க வேண்டும். ஆலோசனையோடு ஈடுபடலாம். காரணம், அஷ்டம சந்திரனாக இருந்தாலும் கூட சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட இது பௌர்ணமி சந்திரனாக பரிணமிக்கக்கூடியதனால் உங்களுக்கு நல்லதை செய்ய அதிக வாய்ப்பு இருக்கிறது. ராசியிலே குரு சுக்கிரன் இது தெய்வ பலம் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியை பொறுத்தவரை இந்த குரு உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால் சில சமயம் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய, அந்த உணர்ச்சி வசத்தின் காரணமாக வாழ்க்கை துணை மீது உங்களுடைய உணர்ச்சிகளை காட்டக்கூடிய, கோபதாபங்களை காட்டக்கூடிய இந்த நிலைகள் எல்லாம் ஏற்படும். இப்படி கோபதாபங்களை காட்டுவதோ, பேச்சினால் அவர்களை கஷ்டப்படுத்துவதோ, அல்லது வம்பு தும்பு அடிதடி என்று இறங்கினால் சிக்கல் வரும். அதனால் கவனம், இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுடன் வெளிப்படையாக பேசுவது நல்லது. நீங்கள் சற்று இந்த குரு ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால் எதுவுமே சற்று யோசித்து யோசித்து பேசக்கூடிய சூழ்நிலையை இந்த குரு பகவான் தந்து விடுவார். உங்கள் மனதை இந்த மன அழுத்தம் இல்லாமல் வைத்திருக்க வேண்டும். ஏதோ இப்படி ஆகிவிட்டது என்று இந்த கடந்த கால கஷ்டங்களையே மனதிலே நினைத்து நினைத்து அசை போட்டுக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அது மேலும் மேலும் ஒரு மன சிக்கலை தரும். இது உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய வாழ்க்கை துணையும் இது சார்ந்த நிலையில வருத்தப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே கவனம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால் அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்கள் வேலை செய்யலாம். ஆனால் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி பேராசையோடு வேலை செய்யக்கூடாது. உங்கள் தொழிலானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, வேலையிடமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையிலும் அலட்சியம் என்று இருக்கக்கூடாது. நான் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடாது. இது பண நஷ்டத்தை ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பு. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அவசர அவசரமாக எதையுமே செய்யாதீர்கள். பொறுமையாக நல்ல ஆலோசனை வீட்டு பெற்றோர் பெரியோர் மூத்தோரிடம் கேட்டு ஒரு ஆலோசனை பெற்று செய்வது எந்த செயலானாலும் வெற்றியை தரும். அலுவலகத்திலும் கூட வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ஆபீஸில் அலுவலகத்தில் வெளிப்படை வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும். கடந்த கால சங்கடங்களை இங்க அலுவலகத்தில் இருந்தாலோ உங்கள் தொழிலில் இருந்தாலோ அதை பற்றி வெளிப்படையாக உங்களுடைய முதலாளி அல்லது மேலதிகாரி அல்லது குடும்ப உறுப்பினர்களிடம் பேசி அதற்கான தீர்வு ஏற்படுமா என்று பார்க்கும்போது தீர்வு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கஷ்டம் குறையும், சுமை குறையும், உங்கள் இஷ்டம் நிறைவேறக்கூடிய ஒரு படி முன்னேற்றம் என்பது ஏற்படும் வாரம். எந்த காரணத்தை கொண்டும் வீட்டை விட்டு வெளி இடங்களில இரவுகளில வெகு நேரம் தங்கியிருப்பது, வீட்டிற்கு வீட்டிலிருந்து அகன்று இருக்கலாம் என்று நினைப்பது, வெளிநாடிலே வேலை செய்கிறீர்கள் என்றால் அது வேற, வெளிநாட்டில் வேலை செய்தாலும் கூட உங்களுடைய வசிப்பிடம் எதுவாக இருக்கிறதோ அங்கிருந்து நள்ளிரவு நேரங்களிலே அகன்றிருக்காமல் இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் வீட்டிற்கு உரிய நேரத்திலே வர வேண்டும். இல்லை என்றால் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடிய அல்லது ஏதேனும் சிறு சிறு சிக்கல், இதனால் வம்பு வழக்கு இவையெல்லாம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் புதன் சூரியனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால ஏதோ ஒரு சூட்சமம், ஏதோ ஒரு ஒரு நிபுணத்துவம், இதன் மூலமாக கடனை குறைத்து சேமிப்பை உயர்த்தக்கூடிய வழிகளை யோசிக்கும் போது அது மெது மெதுவாக கை கொடுக்கும். மூன்றாம் இடத்துல கேது. இந்த வாரம் முழுக்க இந்த மூன்றாம் இடத்து கேது இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு, அது வேலை, தொழில், வியாபாரம் அல்லது வீடு, இந்த எல்லா இடங்களிலும் இளையோரிடம் சற்று கனிவாக கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. அவர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் நல்ல வழி உங்களுக்கு சொல்கிறார்கள் என்றால் அதில் சரி இருக்கிறது என்றால் அது ஏற்று நடக்க வேண்டும் என்ற மனப்பக்குவம் உங்களுக்கு வர வேண்டும். ஒன்பதிலே ராகு. தந்தை தந்தை வழி உறவுகள், குருமார்களிடம் சற்று கனிவோடு நடந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். தொழில் வேலையிலே சற்று கூடுதல் அலைச்சல், உழைப்பு என்றெல்லாம் இருந்தாலும் கூட உழைப்பிற்கேற்ற உன்னதம், அதற்கான தனலாபம் எல்லாம் வருங்காலத்திலே கிடைக்கும். இப்போது சற்று அலைச்சலும் வேலை பளுவும் இருக்கும். நாளில் செவ்வாய் சனியினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் குடும்பத்திலே வீடு மாற்றமோ அல்லது வீட்டிற்கான சில செலவுகளோ இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வாகனங்களிலே பயணப்படும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். தாயாருடைய உடல்நிலையில சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. கோபம், ஈகோ, பிடிவாதம் இவற்றையெல்லாம் முற்றிலுமே தவிர்க்க வேண்டும். சகோதரர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கம் உறவுகளோடு இனிய உறவை பேணு பேணுவது என்பது நிச்சயம் தேவை. உடல்நலத்தை பொறுத்தவரை அதாவது அதிகப்படியான உணவு உட்கொள்வது அல்லது செரிமானமாகாத உணவுகள் எல்லாம் உட்கொள்வது, அது சைவம் அசைவம் என்று இரு தரப்பிலும் இருந்தாலும் அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் உட்கொண்ட உணவு ஜீரணமாகுவதற்காக வேண்டி குறைந்தபட்சம் நடைபயிற்சி, மெல்லிய எக்ஸசைஸ், சிறு சிறு எக்ஸசைஸ், உடற்பயிற்சியாவது செய்ய வேண்டும். உணவை வெளியிலே இருந்து வாங்கி சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வயிறு கோளாறுகள் ஏற்பட்டு சிக்கல் வரும். செவ்வாயினுடைய சஞ்சாரம் இருக்கக்கூடிய அந்த நான்காம் இடம் ஆகையினால பேச்சிலே கவனம், தொழில் வருமானம் கூடும். ஆனால் இளையோர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு ஏற்றத்தை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை என்று பதினொன்று நாற்பத்தி இரண்டு ஏஎம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி. அனுஷ நட்சத்திரம் ஒன்பது பன்னிரெண்டு ஏஎம் வரை, பிறகு கேட்டை. திங்கட்கிழமை ஆகஸ்ட் நாலு நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி இருபது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பன்னிரெண்டு பி எம் வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி இரண்டு ஏஎம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே பதினொன்று இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு எட்டு பி எம் வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை என்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது ஐந்து விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த ஐந்து பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது.
இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை அன்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் இரண்டு ஒன்று பி எம் வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று எட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பன்னிரெண்டு பி எம் வரை சதுர்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை, பிறகு திருவோணம். இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை சித்தயோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பதினாறு பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த இரண்டு விரதங்கள் தான் தெய்வங்கள் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி இருபத்தி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நான்கு பி எம் வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் இரண்டு இருபத்தி மூன்று பி எம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது பத்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பன்னிரெண்டு பத்து பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி இரண்டு பி எம் வரை, பிறகு சதயம். மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். சிரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச த்விதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லத்தில இல்லறத்திலும் நல்லறம் சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.